பிரபாகரன் தப்பிச் செல்லவே போர் நிறுத்தத்தை மஹிந்த அறிவித்தார், சரத் பொன்சேகா தெரிவிப்பு என்பதாக இன்றைய வீரகேசரி பத்திரிகை அந்த செய்திக்கு தலைப்பெற்றுவது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. யுத்த காலத்தில் கூட மஹிந்த ராஜபக்சவுக்கு விடுதலை புலிகளால் அச்சுறுத்தல் காணப்படவில்லை. அவ்வாறு இருக்கையில் தற்போது அவரது பாதுகாப்புக்கு பாதுகாப்பு குறைக்கப்பட்டுள்ளதில் எவ்வித சிக்கலும் இல்லை. பிரபாகரன் உள்ளிட்டோர் தப்பிச் செல்ல வேண்டும் என்பதற்காகவே இரண்டாயிரத்தி ஒன்பதில் மஹிந்த போர் நிறுத்தத்தை அறிவித்தார் என்று ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா அவர்கள் தெரிவித்திருக்கிறார். நேற்று முன்தினம் வியாழக்கிழமை ஊடகங்களுக்கு கருத்தில் வெளியிட்ட போதே அவர் இந்த விடயங்களை சுட்டிக்காட்டி பேசியிருப்பதாக அந்த செய்தி தலைப்பெற்றுவதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அந்த அடிப்படையில் யுத்தம் இடம்பெற்ற காலத்தில் யுத்தத்தை நிறைவு கொண்டு வந்த இராணுவ தளபதியான எனது பாதுகாப்பு இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் முடிவுகள் வெளியான உடனேயே முழுமையாக நீக்கப்பட்டது. அந்த சந்தர்ப்பத்தில் எனக்கு பயங்கர அச்சுறுத்தல் காணப்படவில்லையா? என்னை வெலிக்கடை சிறைச்சாலையில் அடைத்த போது அங்கும் விடுதலை புலிகள் இருந்தார்கள். அதற்கான வெலிக்கடை சிறைச்சாலையில் எனக்கு மேலதிக பாதுகாப்பு வழங்கப்பட்டதா? சிறைச்சாலையிலிருந்து என்னை நீதிமன்றத்துக்கு அழைத்து சென்ற போது அங்கிருந்த கதிரையிலும் நானும் என் மீது தற்கொலை குண்டு தாக்குதலை மேற்கொண்டு மேற்கொள்ள திட்டமிட்ட பயங்கரவாதி ஒருவரும் ஒன்றாகவே அமர்ந்திருந்தோம். அந்த வகையில் மஹிந்த ராஜபக்ஷ மீது ஒருபோதும் பயங்கரவாதிகள் தாக்குதல்கள் நடத்தப் போவதுமில்லை. இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு தேர்தலில் போட்டியிட்ட பொது போட்டியிட்ட போது பிரபாகரனோடு பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்து நாட்டில் அமைதியை ஏற்படுத்துவதாக கூறினார். அத்தோடு யுத்தத்தை நான் அனுமதிக்க மாட்டேன், யுத்தத்தின் மூலம் தீர்வு காண முடியாது என்பதே மஹிந்த சிந்தனையில் காணப்பட்டது. எனவே விடுதலை புலிகளுக்கு மஹிந்த மீது எந்த கோபமும் இல்லை. இரண்டாயிரத்து ஐந்தில் விடுதலை புலிகளுக்கு தற்கொலை குண்டு தாக்குதல்களை மேற்கொள்வதற்கு அவர் பணமும் வழங்கியிருக்கிறார். மஹிந்தவுக்கு விடுதலை புலிகளோடு ஆழமான தொடர்பு காணப்பட்டது. நாம் வேண்டாம் என தடுத்த போதிலும் இரண்டாயிரத்து ஒன்பது ஜனவரி முப்பத்தி ஒன்பதாம் முப்பத்தி ஓராம் தேதி மஹிந்த போர் நிறுத்தத்தை அறிவித்தார். இதன் போது இராணுவத்தின் மீது கடுமையான தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டன. பிரபாகரன் உள்ளிட்டவர்கள் தப்பிச் செல்ல வேண்டும் என்பதற்காகவே அவர் போர் நிறுத்தத்தை அறிவித்தார் என்பதாக முன்னாள் இராணுவ தளபதி ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா அவர்கள் முன்னாள் ஜனாதிபதி மீது இவ்வாறான ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். காரணம், அவருடைய பாதுகாப்பு குறைக்கப்பட்ட விவகாரம் தொடர்பில் இப்போது பல்வேறு பேசுபொருளாக மாறியிருக்கும் சூழலில் அவர் இவ்வாறு இந்த கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார். எனவே அறுபது அல்ல முப்பதாக குறைத்தால் கூட அது பிரச்சனை இல்லை என்பதாகத்தான், அந்த பாதுகாப்பு எண்ணிக்கை பாதுகாப்பு அதிக எண்ணிக்கையை குறைத்தால் கூட பிரச்சனை இல்லை என்பதாகத்தான் அவர் கருத்தை முன்வைத்திருக்கிறார்.